ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Sri Shanmuga College of Engineering and Technology. இது ஒரு கோயட் காலேஜ். இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சங்ககிரி டு திருச்செங்கோடு மெயின் ரோட்லேயே லொக்கேட் ஆகிருக்கு, சேலம் டிஸ்ட்ரிக்டில். And approved by AICTE, ISO certified institution. இது NAAC A great வாங்கியிருக்காங்க. அஃபிலியேஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. இந்த காலேஜ் ஒரு அட்டனமஸ் காலேஜ் டூ. இந்த காலேஜில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா central library, internet facility, computer centers, green campus initiative, waste management, alternative energy resource, water conservation, barrier free environment, gymnasium, hostel facility for boys and girls, transportation, food court, yoga சென்டர்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸும் இங்கே தரவாக கொடுத்துட்ருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அண்ட் அது போக என்னென்ன கோர்சஸ் அஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஜி ப்ரோக்ராம்ஸில் computer science and engineering, information technology, agricultural engineering, artificial intelligence and data science, biomedical engineering, electronics and communication engineering, mechanical engineering சொல்லிட்டு இந்த மாதிரியான பிடெக் கோர்சஸ் எல்லாமே இங்கே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவே பிஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா எம்டெக்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த காலேஜில் பிளேஸ்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் செல் மூலியமாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்பெஷல் கோச்சிங் கொடுக்குறாங்க படிக்கிற காலகட்டத்திலேயே. அண்ட் இந்த காலேஜில் டாப் மோஸ்ட் ரெக்ரூட்டர்ஸ்லாம் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா HCL, Wipro, Byju's, Amazon, IBM, Infosys, CTS, JBM Groups, Agastya, Kovai.co, Technosoft, V Technologies, TCS, Accenture, Mindtree, Birlasoft, இன்டர்ஆர்க்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டு இருக்காங்க இந்த காலேஜுக்கு. ஸோ அது போக நிறைய வேல்யூ ஆடட் கோர்சஸும் இந்த காலேஜில் கொடுக்குறாங்க. அண்ட் அது போக நிறையவே பார்த்தீங்கன்னா ஈவெண்ட்ஸும் கண்டக்ட் பண்ணுறாங்க. எல்லாமே எதுக்காக அப்படின்னா மெயின்லி கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் மேலேயும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபோக்கஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ யாருக்காவது சேலமில் லொக்கேட் ஆகியிருக்கக்கூடிய இந்த Sri Shanmuga College of Engineering and டெக்னாலஜியில் படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் மறக்காம கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பர் 8122024545 இந்த நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய எல்லா விதமான குவரிஸையும் நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.